சிறகடிக்க ஆசையில் நாளைக்கு என்ன ப்ரோமோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் அங்க இருந்து கூட்டிட்டு போக முடியும். நீங்க யாரை கூட்டிட்டு போவீங்க?
வாழ்க்கையில பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் அம்மா மறந்துடுறாங்க. நாங்க வெயிட் பண்றேன். ஏன்னா என் பொண்டாட்டி எனக்காக திரும்ப வருவா. என் பொண்டாட்டி நல்லாவே பைக் ஓட்டுவா. அவட்ட வண்டி கொடுத்துட்டு அம்மா.
ஜட்ஜஸ் வந்து மனோஜை கேள்வி கேட்குறாங்க. ஆபத்தான சுச்சுவேஷனில் அம்மா ஒய்ஃபும் இருந்தாங்கன்னா நீங்கள் யாரை கூட்டிகிட்டு போவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, நான் என் ஒய்ஃபை தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஜட்ஜஸ் வந்து ரவிக்கிட்டேயும் அதே கேள்வி கேட்குறாங்க. ரவி வந்து நானும் என் ஒய்ஃபை தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு ரவி. அடுத்ததாக முத்துக்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஜட்ஜஸ் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆபத்தான இடத்துல வந்து உங்கள் அம்மாவும் ஒய்ஃபும் இருக்காங்க, அதில் யாரை ஃபஸ்ட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க, காப்பாற்றுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு முத்து என்ன சொல்கிறாருன்னா, என் ஒய்ஃபுக்கு வண்டி ஓட்ட தெரியும், என் ஒய்ஃபுக்கிட்ட வண்டி கொடுத்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுட்டு வா அப்படின்னு சொல்வேன். வர வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன், என் மீனா வந்து எனக்காக வருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ப்ரமோவை முடிச்சிடுறாங்க.